அங்கிள், இந்த லிஸ்ட்ல இருக்கிறத போடுங்க.
ஆ ஆ கொடுமா.
ஏய் கௌரி, இன்னொரு சாக்லேட் சாப்பிட போறேன்.
அம்மா மிதிப்பாங்க. ஏய், இது அந்த தாத்தாவோட பர்ஸ் தானே?
ஆமா,
ஐயோ, அந்த தாத்தா மிஸ் பண்ணிட்டு போயிட்டாரே. இப்போ இதை எப்படி அவர்கிட்ட போய் கொடுக்கறது?
வா, அவர் இருக்காரான்னு பார்க்கலாம்.
ம். ஐயோ, அவர் வேற போயிட்டாரே. அப்ப இந்த பர்ஸை வச்சு என்ன பண்றது?
பேசாம கடையில குடுத்துடலாமா?
இல்ல இல்ல, இதை கடையில கொடுத்தா இந்த பர்ஸ்ல இருக்கிற பணம்லாம் அவர்கிட்ட போய் சேராது. பேசாம நேர்லயே பார்த்து கொடுத்துடலாம் வா.
அவர்கிட்ட எப்படி கொடுக்க முடியும்? பேசாம பர்ஸை டஸ்ட்பின்ல போட்டு பணத்தை கோயில் உண்டியில போட்டுடலாம்.
நீ வாயை மூடிக்கிட்டு இதை எப்படி அவர்கிட்ட கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
இந்தாம்மா, லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் போட்டாச்சுமா.
பேலன்ஸ்.
ஆ இந்தாம்மா. ஆ சரி.
வரேங்க, thanks. அம்மா,
அம்மா அம்மா,
என்னடா ஏலம் போட்டுட்டே வரீங்க, ஏன் இவ்வளோ நேரம்?
காய்கறி விளையிற வரைக்கும் வெயிட் பண்ணி அறுவடை பண்ணிட்டு வரோம்.
டேய் வாலு.
பின்ன என்னம்மா, இதோட குயிக்கா எப்படி வர முடியும்?
சரி சரி, நான் எழுதினதெல்லாம் சரியா வாங்கிட்டீங்களா?
நீங்களே வேணா செக் பண்ணி பாருங்க. டே கௌதம், அந்த பர்ஸ் எடு.
இது யாரோட பர்ஸு?
கடையில யாரோ ஒரு தாத்தா இதை மிஸ் பண்ணிட்டு கூப்பிட கூப்பிட காதுல வாங்காம கார்ல ஏறி போயிட்டாருமா. இப்ப இது என்னம்மா பண்றது?
பணத்தை கோயில் உண்டியில போட்டு பர்ஸை டஸ்ட்பின்ல போட சொன்னா இவ கேட்க மாட்டேங்கிறாமா.
அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா. இந்த பணத்தை சம்பாதிக்க அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதோ அட்ரஸ் இருக்குல்ல, போய் கொடுத்துட்டு வந்துருங்க. M Murugesan, number 14, Vivekananda street, Thirunagar. இந்த முருகேசன் தான் இந்த பர்ஸை தொலைச்சவரான்னு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி செக் பண்ணிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க. இல்லைன்னா அவரையும் இங்க வந்து வாங்கிக்க சொல்லுங்க. போங்க.
சரிம்மா.
Hello
Mister Murugesan uncle.
Yes.
கடையில நீங்க லேடிஸை விட சூப்பரா காய்கறி வாங்குறீங்க.
ஆஹா, பொம்பளை மாதிரி நல்லா சமையலும் பண்ணுவேன்.
ஓ அப்படியா? இப்ப வாங்கின காய்கறி எல்லாம் சூப்பரா சமைச்சு வைங்க, நாங்க சாப்பிட வரோம்.
ஓ, தாராளமாக வாங்க, எத்தனை பேர் வேணாலும் வாங்க. ஆமாம், நீங்கள் யாருன்னு சொல்லவே இல்லையே.
நீங்க இன்னைக்கு மிஸ் பண்ண ஒரு பொருளை சொல்லுங்க.
ஆமாம்மா, மார்க்கெட் போயிருந்த போது என் பர்ஸை மிஸ் பண்ணிட்டேம்மா.
நீங்க மிஸ் பண்ண பொருளை நாங்க தான் கடையில இருந்து எடுத்தோம்.
அப்படியா?
அந்த பர்ஸ்க்குள்ள ஒரு விசிட்டிங் கார்டு இருந்தது. அந்த விசிட்டிங் கார்டுல இருந்த நம்பரை வச்சு தான் உங்களுக்கு நாங்க இப்ப டயல் பண்ணோம். கவலைப்படாதீங்க அங்கிள், நாங்க பர்ஸ் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துடுறோம்.
ஓகேம்மா, வாங்க.
பாய். போலாமா?
மறுபடியும் ரவுண்ட்ஸா? அடங்க மாட்டேங்கிறியே.
என்ன அந்த அட்ரஸ் தானே?
ஆமாமா, கரெக்டா அந்த அட்ரஸ் தான்.
பர்ஸை வாங்கி வராங்களா?
இல்லம்மா, நாங்க தான் கொண்டு போய் கொடுக்கணும்.
ஏன் அவங்க வந்து வாங்கிட்டு போக மாட்டாங்களா?
அவங்க வந்து வாங்கினா என்ன, நம்ம போய் கொடுத்தா என்ன? ஒரே உங்க பொருள் ஒரே உங்க கிட்ட போய் சேரணும். அண்டர்ஸ்டாண்ட்?
ம், கௌரி வர வர இவன் ரொம்ப பேசுறான்ல.
ஆமா, உடுமனை அப்படிதானம்மா பேசிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
அம்மா நாங்க வரோம்.
வரோம்மா.
சரி.
கீதா, நீ எப்பம்மா அம்மாவை பார்க்க வர போற?
ஐயோ, கேட் போட்டு இருக்கு போல இருக்கு. ஹை, திறந்துதான் இருக்கு.
கௌரி, ஒரு நிமிஷம்.
போகும்போது என்னடா முருகேசன் அங்கிள் வீட்டை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம். இப்ப நுழையும் போது ஏன்டா தடுக்கிற?
இதுக்கு போய் ஏன் நாய் மாதிரி விளையாற? உள்ளேயும் உன்ன மாதிரி ஒரு நாய் இருந்ததுன்னா என்ன பண்றது?
உள்ள என்ன மாதிரி ஒரு நாயும் இல்ல, உன்ன மாதிரி ஒரு நரியும் இல்ல. வா.
நீ நீ
டி கௌதம், இந்த ஆளுக்கு என்னடா ஆச்சு? ஹலோ, நாங்க மிஸ்டர் முருகேசன் அங்கிளை பார்க்கணும். அவர் இருக்காரா?
ஐயா ஐயா ஐயா, உள்ள உள்ள.
இந்த ஆளு சொல்றதுக்குள்ள முருகேசன் அங்கிள் கிளம்பி வெளியே போயிடுவாரு. வா, நம்ம உள்ள போய் பார்க்கலாம்.
வா. ஆண்டி.
சின்னம்மா.
சின்னம்மாவா?
ஆமா, எங்க சின்னம்மா தான். ஐயா, ஐயா, நம்ம சின்னம்மா மாதிரியே ஒரு பொண்ணு வந்திருக்குங்க ஐயா.
மாணிக்கம், பணத்தை எடுத்துட்டு வரும்.
என்ன கௌரி இது? இந்த வீட்ல எல்லாரும் இப்படி அதிர்ச்சி பைத்தியமா இருக்காங்க.
அதான்டா எனக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
கௌரி, உட்காந்து வட்டத்தை போட்டு பாத்துரு.
மவனே, நீ உதப்படுவ, ஒழுங்கா உள்ளவா.
பாத்தீங்களா ஐயா, அந்த பொண்ணு அச்சு அசலா அப்படியே இருக்குதுங்க ஐயா.
ம், நீங்கள் யாருமா?
அங்கிள், நீங்க கடையில மிஸ் பண்ண பர்ஸை கொண்டு வரேன்னு ஃபோன்ல சொல்லியிருந்தேன்ல, இந்தாங்க உங்க பர்ஸ்.
Thank you.
பரவாயில்ல அங்கிள், எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
அவசியம் இல்லைம்மா. அம்மாடி, உன் பேர் என்ன?
என் பேர் கௌரி, இவன் பேர் கௌதம்.
உங்கள் வீடு எங்கே இருக்கு?
எங்க வீடு அசோக் நகர்ல இருக்கு அங்கிள்.
கீதா, அப்பா, கீதாப்பா, கீதா,
கௌரி, அந்த பைத்தியம்
வா ஓடிடலாம். ஓடுறா.
கீதா நில்லுமா.
மாதவி,
கீதா, அப்பா, கீதா போறப்பா.
மாதவி இல்லைம்மா.
கீதா,
அம்மா,
மாதவி, மாதவி,
கீதா நில்லுங்கம்மா.
சீக்கிரம் ஓடி வந்துரு கௌரி.
கீதா, கீதா நில்லுமா.
மாதவி, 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 மாதவி சொன்னா கேளுமா.
கீதா, அப்பா விடுங்கப்பா. அப்பா, கீதா போறப்பா.
அம்மா, அம்மா, அது நம்ம கீதா இல்லைம்மா.
கீதா, அப்பா
மாதவி சொல்றத
அம்மா, அம்மா, அது நம்ம
விடுங்கப்பா.
கேளுமா.
பாப்பா இல்லைங்கம்மா.
கீதா,
இல்லம்மா,
ஐயோ, கீதா இல்லைம்மா.
கீதா இங்க வாமா, நான் தான் அம்மா.
கீதா இல்லங்கம்மா.
இங்க வாமா.
வாம்மா, இங்க பாரும்மா, அது கீதா இல்லைம்மா.
இல்லம்மா, வாங்கம்மா.
அப்பா, நீங்க சொல்றதெல்லாம் போய்.
சொன்ன கேளு, சொல்றத கேளும்மா.
கீதா அமெரிக்காவுக்கு போயிருக்கான்னு சொன்னீங்க, அது போய். இப்போ இவ கீதாவே இல்லைன்னு சொல்றீங்க. நான் நம்ப மாட்டேன். விடுங்கப்பா, எனக்கு தெரியும் அவ கீதா தான்ப்பா.
இல்லைம்மா, அது நம்ம கீதா இல்லை. சொன்ன கேளும்மா. மாதவி, மாதவி,
அம்மா இல்லம்மா,
கீதாவா?
இல்லம்மா.
கீதா இல்லம்மா, சொன்ன கேளுங்கம்மா.
கீதாவா? வா.
அம்மா, அம்மா,
மாதவி, மாதவி, ஐயோ மாதவி, மாதவி, ஐயோ மாதவி, ஐயோ மாதவி.
அம்மா, என்னம்மாச்சு? ஐயோ, அம்மா, அம்மா,
மாணிக்கம், ஐயா போன் பண்றா டாக்டருக்கு, சீக்கிரம். ஐயோ மாதவி, மாதவி, ஐயோ மாதவி.
ஓடு சீக்கிரம் ஓடு.
ஓடு ஓடு. அம்மா,
ஏய் மெதுவா மெதுவா, ஏன் இப்படி அவசரப்பட்டு வரீங்க? என்னாச்சு?
அன்னைக்கு ஒரு ஆன்ட்டி என்ன கீதா கீதான்னு கூப்பிட்டு துரத்திட்டு வந்தாங்கன்னு சொன்னேன்லம்மா.
ஆமா,
அவங்க நாங்க பர்ஸை கொண்டு போய் கொடுக்க போனேன். அந்த முருகேசன் அங்கிள் வீட்டுல இருந்தாங்கம்மா.
அப்படியா?
இப்பவும் அவங்க இவளை கீதா கீதான்னு சொல்லி பிடிக்க வந்தாங்க. நாங்க தான் உஷாராய் ஜூட்டு விட்டு ஓடி வந்துட்டோம்.
உண்மையிலேயே இந்த ஆன்ட்டி பைத்தியம் தான் மம்மி. இல்லைன்னா இப்பவும் கீதா கீதான்னு சொல்லி என்னை பிடிக்க வந்திருப்பாங்களா?
சும்மா இருமா. ஒருத்தரை பத்தி முழுசா தெரியாம அவங்கள மென்டல் அது இதுன்னு சொல்லக்கூடாதுமா. ஒருவேளை அவங்க பொண்ணு உன்ன மாதிரி இருந்திருக்கலாம், அதனால அவங்க உன்னை பார்த்து ஏமாந்துருக்கலாம்.
இல்லம்மா, அந்த முருகேசன் அங்கிள் கூட என்னை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. என் பேத்தி மாதிரியே இருக்கேன்னு சொன்னாருமா.
அதான் சொன்னேன்ல, அவங்க பொண்ணு மாதிரி நீ இருந்ததுனால அவங்க அப்படி சொல்லிருப்பாங்க.
உலகத்துல ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்களாம்.
அப்படியா? அப்படின்னா ஒண்ணு நம்ம கௌரி, இன்னொன்னு அவங்க கீதா, மிச்சம் 5 பேர் எங்கம்மா இருக்காங்க?
உங்க அப்பா போலீஸ்காரர் தானே, சொல்லி அவரை கண்டுபிடிக்க சொல்ல.
ஆமா, காட்டுக்குள்ள போன எங்களையே அப்பாவால 6 மாசமா கண்டுபிடிக்க முடியல, மீதி 5 பேரை கண்டுபிடிக்க போறாரா?
டேய், அடிச்சேன்னா பாரு.
அம்மா பயங்கரமா பசிக்குதுமா, சாப்பாடு தாங்கம்மா.
சரி, முதல்ல 2 பேரும் கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம் வாங்க.
ம்.
என்ன பேசுறீங்க நீங்க? ஏதோ ஒரு மலைச்சரிவில் அடிபட்டு உடம்பெல்லாம் ரணத்தோட உயிருக்கு போராடிட்டு இருந்த என்னை தூக்கிக்கிட்டு வந்து ராப்பகலா கஷ்டப்பட்டு வேலை வேலைக்கு மருந்து கொடுத்து என்னை உயிரை காப்பாத்திருக்கீங்க. அதுக்காக 7 ஜென்மத்துக்கும் நான் உங்களுக்கு கடன் பட்டிருக்கேன். ஆனா நினைவுகளே சுத்தமா அழிஞ்சு போய் கடந்த காலம் என்னன்னே தெரியாத என்ன இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்றீங்களே, எப்படி கட்ட முடியும்? பொண்ணை கொடுக்கணும்னாலும் பொண்ணை எடுக்கணும்னாலும் குலம், கோத்திரம், ஜாதி, மதம், ஆஸ்தி, அந்தஸ்து இதெல்லாம் பார்ப்பாங்க. சரி, அது கூட வேணாம். உங்களுக்கு என்னை பத்தி எதுவுமே தெரிய வேணாம்னா கூட அட்லீஸ்ட் எனக்காவது என்னை பத்தி தெரிஞ்சிருக்க வேண்டாமா? அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இவங்க இல்லாம கூட நான் வளர்ந்துருக்கலாம். ஆனா ஒரு அப்பா அம்மா இல்லாம நான் பிறந்திருக்க முடியுமா? அவங்க யாரு, நான் ஏன் இங்க இப்படி வந்து விழுந்து கிடந்தேன், என் வாழ்க்கையில என்ன நடந்தது, இப்படி எதுவுமே தெரியாம.
கணேசா, வைத்தியருங்கிற முறையில மாமா உன் உடம்ப பத்தி தெளிவா சொல்லிட்டாரு. இந்த ஜென்மத்துல உன் கடந்த காலம் எதுவும் உனக்கு ஞாபகத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது நிகழ்காலத்துல உனக்கு கிடைக்கிற ஒரு நல்ல வாழ்க்கைய நீ ஏன்பா வேண்டாங்கிற?
நான் வேணா கடந்த காலத்தெல்லாம் மறந்துருக்கலாம். ஆனா என் சம்பந்தப்பட்டவங்க நாளைக்கு என்ன பார்க்கும்போது அவங்க கூட மறந்துருப்பாங்க. நாளைக்கே உன் கழுத்துல தாலி கட்டின பின்னாடி மகனேன்னு அம்மா அப்பா வந்தா சமாளிச்சுக்கலாம், தம்பி தங்கச்சிங்க அண்ணேன்னு வந்தா பேசிக்கலாம், அக்கா அண்ணன் வந்து தம்பின்னு சொன்னா அணைச்சிக்கலாம். எனக்கு ஒரு கல்யாணம் நடந்திருந்து என் பொண்டாட்டி வந்து என்னங்க நின்னா நான் என்ன பண்ண முடியும்?
ஏன் நான் கூட என்ன யாராவது வந்து நீ மைசூர் மகாராஜா, நாடு நகரம் ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் மறந்துட்டு இங்க வந்து வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிற, வாயா நாட்டாள்லான்னு கூப்பிடுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்களே.
மாப்பிள்ள, அவர் என்ன பேசுறாரு, நீங்க என்ன பேசுறீங்க?
ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை தான் மாமா பேசுறோம். ஏன் இவருக்கு இருக்கிற கற்பனை எனக்கு இருக்க கூடாதா? நான் ஒரு ராஜாவா இருந்து எல்லாத்தையும் மறந்துட்டு இங்க உட்காந்துருக்க கூடாதா?
நான் மறந்து போன வாழ்க்கை ஏன் இப்படி இருந்திருக்க கூடாதான்னு கேட்கிறேன்.
உங்களுடைய எதிர்காலம் ஏன் வள்ளியோட அமையக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
என் மனசு இதுக்கு ஒப்புக்க மாட்டேங்குதே.
மனசை சாந்தப்படுத்துறது நம்ம கையில தாங்க இருக்கு.
என் பொண்ணு வள்ளி இதுவரைக்கும் எனக்கு அது வேணும் இது வேணும்னு எப்பவுமே ஆசைப்பட்டது கிடையாது. இப்ப உங்க மேல ஆசைப்பட்டதை அவ என்கிட்ட நேரடியா சொல்லல. நேத்து உங்ககிட்ட அந்த வனாந்தர மரங்களோட வசந்த கால கதையை சொல்றப்பதான் அவ மனசுல இப்படி ஒரு ஆசை இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அவ சொல்லிட்டா, நான் சந்தோஷப்பட்டேன். நீ இங்க மறுத்தா அவ உடைஞ்சு போயிடுவா.
தெரியும், இருந்தாலும் என் சூழ்நிலை.
அப்பா வேண்டாம், விட்டுருங்கப்பா. நம்ம சந்தோஷத்துக்காக அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த கூடாது.
இல்லம்மா.
மாமா, உங்களுக்கு வேணா மைசூர் மகாராஜாவாகிற பாக்கியம் வரலாம். ஆனா எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாண பாக்கியம் இல்ல மாமா.
பௌர்ணமி கெடு நெருங்கிக்கிட்டு இருக்கு. இது கடைசி சுமங்கலி ஆசீர்வாதம். எப்படியும் வாங்கியே ஆகணும்னு ஆயிஷா முயற்சி செய்வா. நாம வேற கணேஷ கொன்னிட்டோம். இது உங்களுக்கு தெரிஞ்சுதா இல்லையா?
கணேஷை இந்த லீ என்ன பண்ணான்னு வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்களே. லீ மூலமா கண்டுபிடிக்கலான்னு பூதலோகம் வந்தது வேஸ்டா? பௌர்ணமி முடியறதுக்குள்ள கணேஷ் எங்க இருந்தாலும் மீட்டு தேவிய சுமங்கலியாக்கி அவங்க கிட்ட பாட்டிய ஆசீர்வாதம் வாங்க வைக்கணுமே. என்ன பண்ணலாம்?
அந்த பொடியன் மூசாவை பார்த்தா எல்லா விவரமும் தெரியும். ஆனா அந்த ட்ரௌசர் பையன் என் கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு மந்திர வளையம் போட்டுக்கிட்டு எங்கேயோ ஒளிஞ்சிருக்கானே. அவன் எங்கே இருந்தாலும் அவன் சும்மா இருக்க மாட்டான். நம்மளை வீழ்த்த ஏதாவது சித்து வேலை பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும். இப்போ என்ன பண்றது? ஆ?
லீ கிட்ட இருந்து எந்த உண்மையுமே தெரிஞ்சுக்க முடியல. மங்கி மூலமா முயற்சி பண்ணாதான் ஏதாவது தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அவன் மூலமாவே நாம ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஒரு மாலை இள வெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவினில் அவள் முகம் பார்த்தேன். அங்கே தொலைந்தவன் நானே நானே நானே.
டே மங்கி,
யாரோ கூட்டம் மாதிரியே இருக்குதே, ஆனா யாரையும் காணோம். இங்க வந்து நம்மள யாரு டேய் மங்கி அப்படின்னு கூப்பிட போறாங்க. எல்லாம் வெறும் பிரம்ம.
பிரம்ம இல்லடா, நிஜமா தான் கூப்பிட்டேன்.
நிஜமா தான் கூப்பிட்டியா? நீ யாரு, எங்க இருக்கிற, உனக்கு என்ன வேணும்?
ஒவ்வொரு கேள்வியா கேளுடா முண்டம்.
குரல் மட்டும் வருது, யாரையும் காணோம். யார் நீ?
ஆவி.
ஆவியா?
ஆமா.
யாரோட ஆவிய?
நீங்க கொன்னீங்களே கணேஷ், அந்த கணேஷோட ஆவி.
கணேசனோட ஆவியா?
<laughs>